ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பரான ரெசிபி என்னென்னா Vellarikai Pachadi.
ஏற்கனவே நான் Vellarikai Pachadi ஒரு மெத்தட் போட்டிருக்கேன். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப சேஞ்சஸ் எல்லாம் கிடையாது, சின்ன சேஞ்சஸ் தான். ஆனால் இந்த மாதிரியும் நமக்கு Vellarikai Pachadi செய்யலாம். ஸோ இந்த மாதிரியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வெள்ளரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி எந்த அளவு சேர்க்கணுன்னா, நான் இதில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த வெள்ளரிக்காய் முங்கவும் கூடாது, ஆனால் ஹாஃப் வாட்டர் நிற்கணும். அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இனி இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இதை வேக வச்சிடலாம். வெள்ளரிக்காய் நல்லா கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் வேகணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், வேக வச்சிடலாம். இனி நம்ம சைடில் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் நம்ம அரைக்க போகிறோம். அப்போ தேங்காய் நான் 4 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இதில் ஆட் பண்ணுறேன். துருவின தேங்காயாக சேர்த்துக்கோங்க. அப்போது தேங்காய் தான் இந்த பச்சடிக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்தது இதில் நான் 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஜீரகத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இனி நம்ம தேவையான அளவு தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம நல்லா மை மாதிரி அரைச்சி எடுக்கணும். அதுக்காக நமக்கு எந்த அளவு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவு தண்ணி ஆட் பண்ணி இதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். இனி பாருங்கள், வெள்ளரிக்காய் வேக வச்சது நல்லா வெந்து கண்ணாடி பதம் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காயை இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெள்ளரிக்காய் கூட தேங்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேம் ஆக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் நம்ம பச்சையாக சேர்த்ததுனால கொஞ்சம் கொதிக்கணும். அந்த மாதிரி லைட்டாக கொதி வரும்போது நம்ம இன்னும் உப்பு தேவைக்கு ஆட் பண்ணிக்கிடலாம். முதல்ல நம்ம வெள்ளரிக்காய்க்கு உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது லைட்டாக கொதித்து வரட்டும். இதை நம்ம சைடில் கொதித்த பிறகு மாற்றி வச்சுட்டு நமக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துடலாம். இப்போ பேன் நல்லா சூடாகட்டும்.
இனி தேவையான அளவு எண்ணெய் இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் சூடான பிறகு நம்ம கொஞ்சம் கடுகு இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ கடுகு வெடிக்கட்டும். கடுகு கூட நான் கொஞ்சம் உளுந்து வந்து ஆட் பண்ணுறேன். உளுந்து ஆட் பண்ணும்போது இந்த வெள்ளரிக்காய் பச்சடிக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூட கொஞ்சம் வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், இது இவ்வளவும் சேர்த்து வெடிக்க விட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இங்கே வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அப்போது இது வந்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு ஆற வச்சுருந்த வெள்ளரிக்காய் அந்த தேங்காய் கூட கொஞ்சம் வந்து தயிர் ஆட் பண்ணுறோம். கட்டி தயிராக இருந்தால் நல்லது. அந்த தயிரை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இந்த வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் ஆறின பிறகு தான் நம்ம தயிர் வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் இந்த பச்சடிக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ தயிர் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம Vellarikai Pachadi சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனி வந்து இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இப்போது வெள்ளரிக்காய் பச்சடியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரைஸ் கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இது மட்டுமே போதும், வேறு எதுவுமே நமக்கு வந்து தேவைப்படாது. அந்த அளவு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செய்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.